புரட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க. ரணில் விக்ரமசிங்க திரும்பவும் ஜனாதிபதியாக வருவது ஒரு ஜனாதிபதியை தெரிந்து கொள்ளும் தேர்தல் அல்ல, இந்த நாட்டின் எதிர்காலத்தை தெரிந்து கொள்ளும் ஒரு விடயமாகும். வாழுவோமோ வீழ்வோமோ என்று இருந்த நாட்டை வளர்த்தெடுத்தவர் ரணில் விக்ரமசிங்க என்றது உலகம் அறியும். சிலர் அதை ஏற்றுக்கொள்ள விருப்பமில்லை. உலகம் அறிந்த உண்மை அதுதான். தண்ணீரின்றி, மின்சாரமின்றி, எரிபொருளின்றி, கேஸின்றி, மருந்தின்றி, சமாதானமின்றி, நீதியின்றி, வாழ்வின்றி நான் இருந்த காலத்திலே முன்வந்த தலைவர் இரண்டு வருடத்திலே நாட்டை திருப்பியிருக்கிறார், சுபமான திசைக்கு திருப்பியிருக்கின்றார். ஆகையினாலே இருபத்தோராம் தேதி எல்லோரும் காலையிலே சென்று திரு ரணில் விக்ரமசிங்கா அவர்களுக்கு திரும்பவும் ஐந்து வருடத்துக்கான பதவிக்கான வாக்கை அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். நாங்கள் இன்றைக்கு முருகண்டி அருகில் இருக்கும் திருமுருகண்டி என்ற இடத்திலே இருக்கின்றோம். காலையிலிருந்து நாங்கள் மக்களை சந்தித்த நேரத்திலே அவர்களுடைய எதிர்பார்ப்புகள், அவருடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஏனைய கனவுகளை நிறைவேற்ற வேண்டும் என்றுதான் அவர்கள் சொன்னார்கள். அதை நிறைவேற்ற வேண்டும் என்றால், சர்வதேசத்தை வெல்ல வேண்டும் என்றால், பொருளாதாரத்தை வளர்க்க வேண்டும் என்றால், எங்களுடைய அந்நிய செலாவணியை மீட்க நாங்கள் சேமிக்க வேண்டும் என்றால், வங்கியில் இருக்க கடன் குறைய வேண்டும் என்றால், பணவீக்கம் குறைய வேண்டும் என்றால், சிறு வியாபாரிகளும் பெரிய வியாபாரிகளும் எல்லாம் வளர்ந்து வர வேண்டும் என்றால் பலமுள்ள அத்திவாரமுள்ள ஒரு பொருளாதாரம் எங்களுக்கு தேவையா இருக்கு. அந்த பொருளாதாரத்தின் தரிசனத்தை, அந்த பொருளாதாரத்தின் தொலைநோக்கை காணும் ஒரே ஒரு தலைவர் ரணில் விக்ரமசிங்க ஆவார். ஆகினாலே இந்த பிரதேச மக்களுடன் இருந்து அவருடைய உதவியுடன் நாங்கள் திரும்பவும் இருபத்தோராம் தேதி கேஸ் சிலிண்டர் சின்னத்துக்கு கொள்ளையடி கொடுத்து முழுமையான வெற்றியை நிறைவேற்ற வேண்டும் என்று நான் மக்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். அந்த விண்ணப்பத்தை அவர்கள் செவிமடுத்து ரணில் விக்ரமசிங்க ஐயாவை திரும்பவும் ஜனாதிபதியாக மாற்றுவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. சுல்வாஷேங்
இந்த நே-
நன்றி ஞாபகப்படுத்தியதுக்கு. நான் போகும் ஒவ்வொரு இடத்திலும், நான் இது ஏழாவது நாள் இந்த பிரதேசத்தில் நான் முல்லைத்தீவு மாவட்டத்துக்குள்ளே நான் தனியாக மக்களை சந்திக்கும் ஏழாவது நாள் தொடர்ச்சியாக போகின்ற ஒவ்வொரு சந்தியிலும், ஒவ்வொரு நகரத்திலும், ஒவ்வொரு சிறிய நகரத்திலும் மக்கள் என்னை கண்ட நேரத்திலே, ஐயா ஆளுநர் நீங்கள் இருக்கும்போது இருந்த காலத்தை நாங்கள் மறக்க மாட்டோம், வடமாகாணத்துக்கு வெளிச்சம் தந்த ஆளுநர் நீங்கள் தான் என்று சொல்லுவது என்னை பெற்ற தாய்க்கு செய்கின்ற கௌரவமாக நான் நம்புகிறேன்.
இந்த நே-
தமிழனாக பிறந்ததுக்கு தமிழ் மக்களுக்கு சேவை செய்தது ஐந்து வருடம் பிறந்து ஐந்து வருடம் பின் பின்பும் மக்கள் என்னை ஞாபகப்படுத்தி பூமாலை சூடும் அளவுக்கு அவர்கள் இப்ப இப்போது துணுக்காயிலே மல்லாவிலே ஒரு அம்மா என்னை சொன்ன அந்த கடையெல்லாம் கூட போகின்ற தருவாயிலே இருந்த நேரம் அவர்கள் வந்து என்னை சந்தித்து நான் ஆளுநராக இருக்கும் போது கொடுத்த கடிதத்தின் சார்பாக தான் அவர்கள் இன்னும் அந்த கடையெல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.